வைகுண்டலோகத்திலே அந்த மக்களை எல்லாம் என்னுடைய சிவஞான பொற்கணத்திலே கட்டி கொண்டு வந்திருக்கிறேன், அவர்களுக்கெல்லாம் நீங்கள் அருள்வாளிக்க வேண்டும் என்று பரபிரமத்தினிடத்திலே வைகுண்ட பரம்பொருள் கோரிக்கை வைத்தார். அந்த நேரத்தில் அதை போல அதை நினைவுபடுத்துகின்ற விதமாக நீங்கள் எல்லாம் ஐயாவுக்கு பழங்களை கொண்டு வந்த அந்த வரிசை சுருளை கொண்டு வந்து கொடுத்த அந்த சிறப்பு எல்லாருடைய மனதையும் ஈர்த்தது. நான் இங்கே பெருமிதமாக அதை பார்த்து ரசித்தேன். முதலில் ஆரம்பித்து வைக்கின்ற பணியை அடி எனக்கு தந்திருந்தாலும் அதை பார்த்து பெருமைப்படுகின்ற அளவிலே பக்கத்திலே நின்று ரசித்தேன். காரணம், மணலி புதுநகரிலே சென்னையிலே, அதாவது இன்றைய தினம் ஐயாவளியிலே பெரிய ஆலயமாக இருந்து கொண்டிருக்கின்ற சென்னையிலே அந்த பெரிய ஆலயத்தை அமைத்த அமைப்பதற்கான பணியை ஐயா எனக்கு தந்திருந்தார். அந்த ஆலயத்தில் கூட இவ்வளவு பெருமிதமான பெருமையான மக்கள் வரவில்லை. ஆனால் நீங்கள் ஒன்றை மட்டும் கருத்தில் கொள்ள வேண்டும். அம்மாரே கொஞ்சம் பேசாமல் இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். கொஞ்சம் பேசாமல் சில கருத்துகள் நீங்க கேட்டு உணர வேண்டிய கருத்துகள் அதை சொல்றேன், கேட்டுடுங்க. வாழைப்பழத்தை நீங்கள் எல்லா கோயில்களெல்லாம் எல்லா கோயில்கள்லையும் வாழைப்பழத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் இல்லையா? நீங்கள் எல்லாம் வாழைப்பழம் கொண்டு வந்திருந்தீங்க இல்லையா? வாழைப்பழத்தை ஏன் கொண்டு வந்தோம்னா, தபசிகள், சன்னியாசிகள், குருக்கள், தபோதனர்கள், துறவிகள், சித்தர்கள், ரிஷிகள் அத்தனை பேருமே வேண்டுவது, இறைவனிடம் வேண்டுவது இனி பிறவா பலன் வேண்டும், பிறவாத இனி பிறவியே இல்லாத வாழ்வு எனக்கு வேண்டும் என்றுதான் கேட்பார்கள். ஆனால் நீங்கள் எல்லாரும் இன்று அதை உங்களுக்கு தெரியாமலே கேட்டிருக்கிறீர்கள். எப்படி? இந்த வாழைப்பழம் இருக்குல்ல, வாழைப்பழம் எல்லா பழத்துக்கும், கொய்யா பழத்திலிருந்து அனைத்து பழங்களுக்கும் விதை உண்டு, அது முளைக்கும். வாழைப்பழத்திலேயும் சில பழங்களுக்கு விதை உண்டு, அது முளைக்கும், விதை முளைக்காது. மொத்தத்தில் வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய விதைகள் என்றுமே முளைக்காது. ஒரு மாம்பழத்தை முழுசா வச்சு நீங்க புதைச்சி வச்சீங்கன்னா அதை ஒரு ஒரு மாசத்துல முளையா பெருகி வந்துடும். ஆனால் வாழைப்பழத்தை கொண்டு புதைச்சி வச்சீங்கன்னா முளைக்காது, அது ரெண்டாவது பிறவி எடுக்காது. அதனாலதான் இறைவனிடம் நீங்கள் சொல்லாமல் சொல்லுகிறீர்கள், இறைவா நான் இந்த கனியின் மூலம் சமர்ப்பிப்பது உன்னிடத்திலே வேண்டுவது யாதெனில் நான் இந்த வாழைப்பழத்தை வைக்கிறேன், இது மறுபிறவி எடுக்காதது போல எனக்கு இந்த மறுபிறவி வேண்டாம், இந்த பிறவியோடு என்னை நிறைவு செய்து கொள் என்று என்று என்கிற வேண்டுதலை நீங்கள் அங்கே சமர்ப்பித்து விட்டீர்கள். இதுதான் வாழைப்பழத்தை கொடுப்பதனுடைய தன்மை. இதுபோக ஐயா வெஞ்சாமரம் வீசுவார். வெஞ்சாமரத்து ஐயாவுக்கு வெஞ்சாமரம் வாகனம் எடுத்து வரும்போது பணியோடு நடக்கும் போதெல்லாம் வெஞ்சாமரம் வீசுவாங்க. வெஞ்சாமரம் ஏன் வீசப்படுகிறதுன்னா, அது வந்து ஐயாவுக்கு புழுக்கமா இருக்குங்கிறதுக்காக அல்ல, அவருக்கு வேர்க்கும் என்பதற்காக அல்ல, அவருக்கு அது ஒரு அருள் பிரபாகம். நம் நீங்கள் எல்லாம் அருள், அதாவது நருள் பெருத்தால் அருள் பெருக்கும். இங்கே நருள் பெருத்தது. மிக பெரும்பான்மையான ஒரு மூவாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் எல்லாம் வந்திருந்தீர்கள். நீங்கள் பெருக பெருக இறைவனின் அருள் பெருகும். அதுதான் அபிப்பாகம் என்று சொல்வார்கள். சினிமாவிலெல்லாம் அது என்ன படம், இந்த ஓயக்கே தேவர் வந்து திருவிளையாடல திருவிளையாடல சொல்வார், நீங்க அபிபாகத்தை கொடுக்க கொடுக்கக்கூடாது சிவபெருமானுக்குன்னு சொல்லி அபிபாகத்தை கொடுக்கணும்னு சாவித்திரி சக்தியா வந்து நின்று வந்து பேசுவாங்க இல்லையா? அப்போ அந்த அருள்பாகம் எதுக்குன்னு சொன்னா, நீங்க கும்பிடுகிறதுனுடைய பலன்தான் இறைவனுக்கு என்னது டானிக். இறைவனுக்கு ஊட்டச்சத்து எதுன்னா, நம்ம கும்பிடுகிறோமே, நம்ம வணங்குகிறோமே, பணிவிடை செய்கிறோமே, இதுதான் அவனுக்கு அருள். வாங்கின உடனே பூஜையை நடத்துவாங்க. ஏன்னா அவனுடைய இறைவனுடைய சக்தியை குறைப்பதற்காக அவர்கள் செய்கின்ற கைங்கரியம் அதுதான். ஆனா அதை நீங்க எல்லாரும் செய்திருக்கிறீங்க. இறைவனுக்கு அருள்பாகம் வர வேண்டும். இறைவனுக்கே ஊட்டச்சத்தை கொடுத்த பெருமையை நீங்கள் பெற்றீர்கள். ஆனா அவனுக்கு வேர்க்கிறது இல்லை. வேர்க்க அது ஏன்னா அந்த வெஞ்சாமரத்தை அப்படி வீசுகிற போது அந்த அருள் இருக்கு இல்லையா, அவருடைய நீங்க வணங்குறதுனால கிடைக்கிற அருளும் அந்த அருள் பிரபாகங்களும் அப்படியே கலைச்சு விடுறது. மக்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கட்டது. இவங்க சொல்லு கொண்டு வந்தவங்க ஒரு மூவாயிரம் பேர் வந்ததுல ஒரு ஆயிரம் பேர் சொல்லு வச்சிருப்பீங்க. இன்னும் ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் கிடைப்பதற்காக செய்வதுதான் அந்த வெஞ்சாமரத்தை வீசுவது. புரியுதா? எல்லாருக்கும் கிடைக்கும். அதனால மற்ற மக்கள் கொண்டு வராதவர்கள் வந்தோம் இல்லையே என்று வருந்த வேண்டாம். அடுத்த தடவை கொண்டு வாங்க. கொண்டு வாரதுல சிரமப்படுறீங்க, சில சிரமங்கள் இருக்கு இல்லையா, அந்த சிரமங்கள் உங்களுக்கு அந்த சிரமப்படுகிற போதுதான் ஐயாவுக்கு பால் வைக்கணும் பால் வைக்கணும்னு நீங்க என்ன செய்வீங்க, வீட்டுல எந்த வேலையும் சுத்தம் சுத்தம் சுத்தமா செய்துட்டு இருப்பீங்க. குழந்தைகள் கை வச்சிடக்கூடாதுன்னு பார்ப்பீங்க. இதெல்லாம் இறைவனுக்கு செய்கிற பணிவிடைகள். நீங்க இந்த கோயில்ல இன்னைக்கு வந்திருக்கிறீங்க, இந்த பதினேழு நாளும் பதினாலு நாள் வந்திருக்கிறீங்கன்னா இதுல பதினாலு மணி பதினாலு நாளையில எத்தனை மணி நேரம், ஒரு மூணு மூணு மணி நேரம் வச்சு முப்பது பன்னிரெண்டு நாற்பத்தி ரெண்டு மணி நேரம் வந்திருக்கு. இந்த நாற்பத்தி ரெண்டு மணி நேரமும் உங்களுடைய வயதில் குறைவதில்லை, வயதில் குறையாது. அதுக்கு ஒரே ஒரு உதாரணம். நேரம் இருக்கா ஐயா? நேரம் இருக்கா? அதான் நேரம் இருக்குன்னா சொல்லுங்க, இல்லைன்னா கதையை குறைக்கணும். அந்த எதுக்குன்னா துவையல் தவசி நடந்துகிட்டு இருந்தது எங்க வாவுப்பதியில. ஐயா எல்லாரையும் தவோதனர்கள் ஆக்கணுங்கிறதுக்காக வேண்டி துவையல் தவசம் நடத்துறார். அப்படி நடத்துகிற போது எல்லா மக்களுக்கும் கனவு நடத்தணும்னு நிச்சயித்த உடனே கனவுல சொல்றார். எல்லாரும் கனவு காண்றாங்க. எழுநூறு குடும்பங்கள் கனவு காணுது. கனவு கண்ட மக்கள் எல்லாம் ஐயாவை தேடி வராங்க. ஐயா நாங்கள் துவையல் தரிசி போகிறதுக்கு நீங்கள் கனவுல வந்து சொன்னீங்க, நாங்கள் போகிறோம் போகிறோம்ன்ட்டு வராங்க. அதே மாதிரி கச்சேரி தளவாய்புரம் இன்னொரு ஊரில் இருந்து ஒருத்தர் கனவு கண்டு உள்ள குட்டியெல்லாம் கிளப்புறார். அப்போ அவருடைய மகள் மருமகள் கர்ப்பம், ஒன்பது மாத கர்ப்பிணி. கவனிச்சுக்கிடுங்கம்மா, கதையை கவனிச்சுக்கிடுங்க. ஒன்பது மாத கர்ப்பிணி. அந்த பொண்ணையும் கூட்டிக்கிட்டு கிளம்புறாரு. அப்போ பக்கத்தில் இருக்கவங்க எல்லாம் சொல்றாங்க, ஐயா அவ ஒன்பது மாத கர்ப்பிணி, நீங்க போறது தவசுக்குன்னு சொல்றீங்க, அது எவ்வளவு நாள் நடக்குதோ தெரியல, நீங்க தயவு செய்து அந்த பொண்ணை வீட்டில் விட்டுட்டு போங்க, அங்க போய் ஒரு மாதத்துல குழந்தை பிறந்தனா அங்க தவசுக்கு தீட்டாயிரும் அப்படின்னு சொன்னாங்க. என் மருமகள் கர்ப்பமாக இருப்பது இறைவனுக்கு தெரியாதா? வைகுண்ட சுவாமிக்கு தெரியாமலா அவர் என்கிட்ட எல்லாரையும் கூட்டிட்டு வான்னு சொன்னாரு அப்படின்னு நம்பிக்கையோடு அவர் என்ன செய்றாரு, அந்த அம்மாவையும் கூட்டிட்டு போயிட்டார், மருமகனையும் கூட்டிட்டு போயிட்டார். தவசு நடந்துகிட்டு இருக்கு. ஒரு மாசம் கழிஞ்சு குழந்தை பெற்றுரும்னு எதிர்பார்த்துருந்தாங்க, குழந்தை பிறக்கல. ஆறு மாசம் கழிஞ்சு குழந்தை பிறக்கல. அது அதுக்கப்புறம் முட்டைப்பதிக்கு போனாங்க. முட்டைப்பதிக்கு போன உடனேயாவது குழந்தை பிறந்துரும்னு நினைச்சாங்க, வரல. அதுக்கு பிறகு என்ன நினைச்சாங்கன்னா, இது குழந்தை கர்ப்பம் இல்லை, பாண்டு. அந்த காலத்துல பாண்டு நோயின்னு சொல்லுவாங்க இல்லையா, பாண்டு நோய் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படி சொன்ன உடனே அந்த குடும்பமும் கொஞ்சம் பதட்டத்தில் தான் இருந்தது. ஒரு வருஷம் முடிஞ்சு, முட்டைப்பதி தவசம் முடிஞ்சு எல்லாரும் ஐயாட்ட வந்தாங்க. வீட்டுக்கு போகிறாங்க. நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு வரோம் ஐயா, உரைக்கு போங்க உரைக்கு போங்கன்னு உடனே எல்லாரையும் அனுப்பியாச்சு. அனுப்பின உடனே இவரும் அந்த அந்த கச்சேரி தளவாய்புரத்துக்காரரும் வீட்டுக்கு போயாச்சு. ஒரு அடுத்த வாரத்துக்கு அடுத்த வாரம் அவர் வாரார், வந்து உட்கார்ந்துருக்காரு. ஐயா பாண்டு நோயை வச்சுட்டே எனக்கு மகளுக்கு இன்னொரு வருத்தம் இருக்கு, எனக்கு மருமகளுக்கு, நான் இந்த அவசியம் எல்லாரும் மாதிரி இருந்தனே, அப்படி எல்லா துன்பங்களையும் அனுபவிச்சனே. அப்படி பாண்டு துவையல் தவசு வருத்தத்திலெல்லாம் ஏடுவாசிப்புன்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, அந்த சிரமங்களை எல்லாம் கஷ்டங்களை எல்லாம் சொல்லியிருப்பாங்க இல்லையா, அந்த அந்த சிரமங்களை எல்லாம் பட்டுக்கிட்டு நாங்கள் பாண்டு நோயில என் மருமக இருக்காளே, குழந்தை பிறந்துரும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேனேன்னு வருத்தத்தில் இருக்கார் அவர். அப்படி இருக்கிற சமயத்தில் ஐயா இங்கே வாப்பா, யார் பேரை சொல்லி கூட மாட்டா, பேரு ஐயா சொல்றது பழக்கம் கிடையாது, கச்சேரி தளவாய்புரம் இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டார். உடனே ஐயா கிட்ட அவர் போய் திருமேனி நின்னார். நின்ன உடனே சொன்னார், உனக்கு தவசி முத்து பிறந்திருக்கான், ஒரு வருஷ தவக்காலத்தையும் நான் கர்ப்பகாலத்தில் சேர்க்கவில்லை போ அப்படின்னு சொல்லிவிட்டார். புரியுதா? இப்போ புரியுது இல்லை? நீங்க இங்கே வாரக்கூடிய நேரங்கள், இங்கே வந்து ஐயாவுக்கு பணிவிடை செய்கிற நேரங்களும் ஐயாவை போற்றி பூசிக்கிற நேரங்களும் உங்களுடைய வயதில் குறைவதே இல்லை. இதை முதல்ல தெரிஞ்சிருக்கணும் தெரிஞ்சிருக்கணும் புரியுதா? இனி படிக்கணும். நான் வந்து ஒரு சின்ன குறிப்பு எடுத்துட்டு இருந்தேன். ஏன்னா இங்கே கால் மணி நேரம் அரை மணி நேரம் தான் பேசணும்னு சொன்னாங்க. நான் பேசுறதுக்கு ஆரம்பிச்சேன்னா விடிய விடிய பேசுவேன், புரியுதா? அதனால குறிப்பு வச்சு பேசணுங்கிறதுக்காக எடுத்துட்டு வந்தால் அந்த குறிப்புக்கு இன்னும் வரல. அதை அதை ஞாபகப்படுத்துறதுக்காண்டி சொல்லிடுறேன். அதாவது இந்த இது ஏடு இருக்கு இல்லையா, இப்போ நம்ம வாசிச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, இது தர்ம யுகமாக்கி தாரணியை ஆள்வதற்கு கல் கர்ம கலியில் கடவுளார் வந்த கதை. அது எழுதி எழுத்துக்குள்ளே எழுதப்படாத எண்ணறிய கருத்து புதையல்களை தன்னகத்தை வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு அமிர்த சுரபி. இதை நீங்க படிக்கணும். இதை படிக்கணும்னு சொல்லும் போது அந்த இதுலேயே அந்த புத்தகத்தில் எழுதியிருப்பாங்க, நீங்க சுத்தமா வாயில வெத்தில இல்லாம சுத்தமான இடத்துல அப்படி படிக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அதை கேட்காதீங்க. உங்களை பயப்படுத்தி பயப்படுத்தியே படிக்க விடாம ஆக்கிவிட்டாங்க இல்லையா? அப்படிதானம்மா? பயப்படுத்திடுவாங்க. மீன் குழம்பு சாப்பிட்டா படிக்கப்படாது, இதெல்லாம் கறி குழம்பு சாப்பிட்டா படிக்கப்படாது, தீட்டு காலத்தில் படிக்கப்படாதுன்னு சொல்லுவா சொல்லியிருப்பாங்க. ஐயா அதிலே எழுதியிருக்காரு. இது மனிதன் எழுதுனது, ஆனால் ஐயா எழுதியிருக்காரு. எந்த பேரும் என் மொழியை எடுத்தே வாசித்துரைத்தோறும் சந்தமுடனே இருந்து மிக தர்மபதிக்குமா. அதனால நீங்க என்ன செய்யணும்னா படிக்கணும். படிக்கணும்னு வற்புறுத்தி ஏன் சொல்றேன்னா, நான் சென்னையிலேயே இருக்கேன். அங்கே ரெடில்ஸ்ன்னு ஒரு ஊர். அந்த ஊரில் இன்னைக்கு நம்ம ஏசு ஏடு வாசி வாசிக்கிட்டு இருந்த ஐயாக்கள்கிட்ட சொன்னேன் இந்த கதையை. அங்கே ரெடில்ஸில் நாம் எல்லா வீட்டுக்கும் போனால் போயிட்டு திரும்பும்போது ஐயா கொஞ்சம் நாமம் தந்துட்டு போங்க, நாமம் விட்டுட்டு போங்க பிள்ளைகளுக்கெல்லாம்னு சொல்லுவாங்க. நான் நாமம் கொண்டு எனக்கு டப்பா ஒரு சின்ன டப்பா உண்டு, அதில் பாக்கெட்டில் எப்பவுமே இருக்கும், அதை வச்சுருந்தேன். அந்த டப்பாவில் நாமும் கொஞ்சம் குறவாக இருந்தது. இவங்கள்ட்ட எம்மா நான் சாமி கும்பிட்ற இடம் எங்கே இருக்குன்னு சாமி கும்பிட்ற இடத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே போய் பார்க்குற போது நான் அந்த அங்கே நாமத்தை எடுக்க போனேன். அங்கே போன உடனே யுகம் விளக்கம் பத்திரிகை இருக்கு இல்லையா, இதை அடுக்கி வச்சுருந்தாங்க. அடுக்கி வச்சிருக்க சாமிகிட்ட கொண்டு அடுக்கி வச்சிருக்காங்களேன்னுட்டு, அம்மா என்ன யுகம்? நான் விடுற செல்லும் சமயத்தில் கேட்குறேன், நீங்கள் யுகம் விளக்கத்தை படிக்கிறதே இல்லையா, ஏன் அடுக்கி வச்சிருக்கேன்னு? ஆமாம் ஐயா, போஸ்ட்மேன் தந்த உடனே வாங்கி வச்சு சாமி கும்பிட்றோம் நாங்கள். புரியுதா? எப்படி போஸ்ட்மேன் கொடுத்த உடனே வாங்கி வச்சு சாமி கும்பிடு. நான் கஷ்டப்பட்டு எழுதி அதை அச்சு போட்டு அதை ஒட்டி மடித்து ஸ்டாம்புக்கு பணம் கட்டி இங்கே அனுப்புனா இவங்க வாங்கி வச்சு கும்பிடுவாங்களாம். இது நல்ல பழக்கம் இல்லை. யாராக இருந்தாலும் படிக்கணும். படித்ததுனால தான் நான் படித்தேன். எப்படின்னா, எனக்கு சின்ன பிள்ளையில பத் அதாவது ஏழா ஏழு வயசுல தான் என்னை ஸ்கூலில் சேர்த்தாங்க. நான் சின்ன பையனாக இருப்பேன், குட்டி குட்டி பையனாக இருப்பேன். இப்படியெல்லாம் கையெல்லாம் வைக்க சொல்லுவாங்க, எனக்கு எட்டாது. அப்போது என்ன செய்தாங்கன்னா, அந்த ஏழு வயசுல தான் சேர்த்தாங்க. இதுக்கு முன்னுக்கே எனக்கு அகில திரட்டை பாடம் பண்ணி விட்டாங்க. புரியுதா? புரியுதுல்ல? எப்படி பள்ளிக்கூடத்துக்கு போகாம நம்ம எப்படி படிக்க முடியும்? இதை எல்லார்ட்டையும் கேட்கணும். கேட்பேன். எங்கள் அக்காகிட்ட எங்கள் அப்பா பத்து பத்து வரியாக எழுதி கொடுத்து அகில திரட்டை முழு பாடம் பண்ணிக்கிட்டு தான், மனப்பாடம் பண்ண பிறகு தான் நான் ஸ்கூலுக்கு போனேன். ஆ எழுதுறதுக்கு அதுக்கப்புறம் தான் படித்தேன். புரியுதா? அகில திரட்டில் அந்த அட்டத்துல இருந்து இந்த அட்டம் வரை எனக்கு தெரியும். தெரிந்த ஒரு காரணத்தினால்தான் என்ன செய்துறேன், இன்னைக்கு ஒரு ஏழு எட்டு புஸ்தகங்கள் இவ்வளோ இவ்வளோ தண்டியில பெரிய பெரிய புஸ்தகங்களை வெளியிடு எழுதியிருக்கேன், பொருள் எழுதியிருக்கேன். நான் பெரிய படிப்பன் இல்லை, ஏழாம் கிளாஸ் படித்தவனா. பெரிய பெரிய நான் எழுதின புத்தகங்களெல்லாம் பதினாலு புத்தகங்கள் பிஹெச்டி பண்ணியிருக்காங்க. பதினாலு பேர் பிஹெச்டி பண்ணியிருக்காங்க. அது காரணம் என்ன? படித்ததால், கேட்டதால் இல்லையா? அதுக்கு பிறகு ஒரு எங்க தாங்கல் இது மாதிரி ஒரு தாங்கல், அந்த தாங்கல்ல வந்து எல்லாரும் என்ன செய்வாங்க, பெரிய பெரிய ஆட்கள்லாம் ஏடு வாசிக்க வருவாங்க. ஏடு வாசிக்க வரும்போது ஒரு திண்ணையில உட்கார்ந்துருப்பாங்க. அந்த திண்ணையில உட்கார்ந்துருக்கவங்கெல்லாம் கதையை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க சொல்ற கதையை நான் என்ன செய்வேன்னா, கலண்டர் பேப்பர் இருக்குல்ல, கலண்டர் கலண்டர் கிளிப்போம் இல்லையா, இதுல உள்ள பின்பகுதியில அவங்க சொல்லக்கூடிய கதையை எழுதி எழுதி வைப்பேன். அந்த கதைகள் தான் இன்னைக்கு கோத்தமுத்துன்னு நூத்தி நாற்பது சங்கதிகள், நூத்தி நாற்பது கதைகள் ஐயா நடத்திய அற்புதங்களாக வெளிவந்தது இல்லையா? அது கேட்கலன்னா வந்திருக்காது. அதனால உங்களுக்கு கண்ணுக்கும் வாய்க்கும் மூடுகிற திறனை தந்தான் இறைவன். ஆனா செவிக்கும் மூக்குக்கும் அந்த திறனை தரவில்லை இல்லையா? செவியை மூடி பாருங்க, கை தான் மூடணும், தன்னால மூடாது. வாயும் கண்ணும் தன்னால மூடிடும், அப்படிதானே? அதனால நீங்க நிறைய கேட்கணும், படிக்கிற மட்டும் படிக்கணும். படிக்கிற ரொம்ப நேரம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு இதாயிரும். அதுக்கு தான் கண்ணை மூடுகிற திறன் தந்தது. பேசுகிறதையும் அளவோடு பேசணும். அதுக்காக வேண்டிதான் நம்ம இறைவன் இந்த வாயையும் கண்ணையும் மூடுகிற திறனை தந்தான். நீங்கள் கேட்கறது மட்டும் நிறைய கேட்கணும். எதை கேட்கணும், எதை ஏற்றுக்கிடணும், எதை மூளைக்கு ஏற்றணும், எதை விட்டுறணுங்கிறத கணக்கு பண்ணி விட்டுறணும். அப்படி விட்டால் நம்ம நாசியில போகுது இல்லையா சுவாசம், இது நீடிக்கும். புரியுதா? அதனால நீங்க ஐயா கிட்ட ரொம்ப உறுதியா பற்றா பாசமா இருக்கிறதை அடியேன் நிறைய கோயிலுக்கு போயிட்டு இருந்த கோயில் கோயில் இருக்க காரணத்தினால நான் தெரிஞ்சுக்கிட முடிஞ்சது. இது மிக, அதாவது அதை எப்படி வார்த்தைகளால் சொல்ல.